இவ்வளோ பேசுகிறாரு இவர் மிஸ்கின் பேசும்போது அங்கே உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்களே, இவங்கெல்லாம் என்ன மாதிரி இதுன்னு கேட்குறேன் நான். உட்காந்து அதை கண்ட்ரோல் பண்ணவா வேணாமா சார்? இந்த மாதிரிலாம் பேசுகிறேன் சார். மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குங்க. மேடை நாகரிகம் என்பது ஒருத்தருடைய புகழை பாடுறது தான் மேடை நாகரிகம். உங்கள் வாய்க்கு வந்ததை பேசுறது வந்து மேடை நாகரிகம் கிடையாது. அந்த இயக்குநர்கள்லாம் நான் கேட்குறேன், நீங்களாம் வந்து பெரிய பெரிய ஜாம்பவங்கள் தானே, பெரிய பெரிய படங்கள் எடுத்தவங்க தானே. உட்காந்து ஒரு இயக்குனர் வந்து இந்த மாதிரி இவ்வளோ அசிங்கமாக கீழ்த்தனமான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாரு, நீங்கள் இதை கேள்வி கேட்கணுமா வேணாமா? எதுக்கு சார் இந்த மாதிரி பேசுகிறீங்க? கம் ஏங்க மைக் ஆஃப் பண்ண முடியாதாங்க? நான் கேட்குறேங்க, மைக் ஆஃப் பண்ண முடியாதாங்க?
அந்த சம்மந்தமாக விஷயமா அவர் பிஸ்மி அவர்கள் பேசும்போது கூட, நான் மட்டும் அந்த பட விழாவில் இருந்திருந்தேன் அப்படின்னா என் காலில் கிடக்கிற செருப்பை கலட்டி அடிச்சிருப்பேன் மிஸ்கினை.
போக வேண்டியது தானே சார். யார் சார் வேணான்னாங்க? இவர் யாராவது போக வேணாம்னு சொன்னாங்களா? போய் அடிங்க. இப்போ நான் மிஸ்கின் வீடு தெரியாதா? மிஸ்கின் ஆஃபீஸ் தெரியாதா? போய் நேராக போய் எதுக்கு யூடியூப்பில் உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கணும்? நேராக ஒரு ஆஃபீஸ்க்கு போங்க, ஒரு வீட்டுக்கு போங்க. இந்த மாதிரி நான் வந்திருக்கேன், எப்படி நீ பேசலாம், போய் போய் நேரில் போய் கேள்வி கேட்க சொல்லுங்கள். யாராச்சும் வேணான்னாங்களா இவரை? நான் தெரியாத யாராச்சும் இவர் வேணான்னாங்களா சார்? இல்லை இல்லை, நீங்கள் மிஸ்கின் வீட்டு பக்கம் போகக்கூடாது, நீங்கள் மிஸ்கின் ஆஃபீஸ் வீட்டு ஆஃபீஸ் பக்கம் போகக்கூடாது, இவர் யாராச்சும் தடுத்தாங்களாமா? அவர் ஒரு பப்ளிசிட்டி தரேன்னா இவர் அவர் வச்சு இவர் ஒரு பப்ளிசிட்டி தேடிட்டு இருக்காரு. ஏன் திருலோகச்சந்திர ஐயா எடுக்கலையா? ஏபி ஸ்ரீதர் ஐயா படம் எடுக்கலையா? இவங்களாம் படமே எடுக்கலையா? இவங்க எடுக்காத படத்தை நீங்கள் எடுத்து கிழிச்சிட்டீங்க. போக வேண்டியது பத்து சீன் எடுக்க வேண்டியது, எடிட்டரை வச்சு மெர்ஜ் பண்ண வேண்டியது, டமுக்கு டமுக்குன்னு ஒரு மியூசிக்கை போட வேண்டியது, ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியது, அப்பா படம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போயிடுச்சு. இல்லைன்னா எல்லா படத்துலேருந்து ஒரு சீனை உரிய ஒரு படமாக எடுக்க வேண்டியது. என்னத்தை இவங்ககிட்ட கதை இலாக்கா இருக்குது? பேசும்போது கூட நம்ம பொறுப்போடு பேசியிருக்கோம். இல்லை அவன் இவன்னாச்சும் வந்துச்சா வாயில? நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளோ பொறுப்போடு பேசிகிட்டு இருக்கோம்.
இல்லை,
அவருக்கு வேலை இல்லை, இவருக்கு வேலை இல்லை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ பொறுப்புன்னு பேச, ஏன்னா இது எத்தனை பேர் பார்ப்பாங்க, எத்தனை பேருக்கு இது ரீச் ஆகும், எவ்வளோ மக்கள் இதை நம்மளை ரசிக்கிறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம பேசுகிறோம். ஒரு பொது நாகரிகம் கூட இல்லாமல் ஒரு மேடையில் இப்படி பேசுறது எந்த வகையில் நியாயம்?
ஆமாம்.
இது வந்து இப்போ நான் தெரியாம தான் கேட்குறேன். இப்போ ரீச் பண்ண வச்சு இவர் என்ன சாதி சாதிக்க போகிறாரு? இப்போ இந்த படத்தால் ஒரு பத்து கோடி ரூபாய் லாபம் வந்து சேரப்போதா? இவர் அசிங்கமாக பேசுறதுனால, தேவையில்லாத வார்த்தைகள் பேசுறதுனால இப்போ இவர் வந்து கோடி கோடியாக வந்து கொட்ட போகிறாங்களா இவர் வீட்டு வாசல் எடுத்துன்னு வந்து யாருன்னா?
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சினிமாவுக்கு சென்சார் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஒரு ஆபாசமோ ஒரு அருவருப்போ வரும்போது அது தேவையான இடத்துல அந்த பீஃப் போடுறது இதெல்லாம் ஓகே. பட் இப்போ இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இஷ்டமேனிக்கு கண்டமேனிக்கு என்ன கருமத்தெல்லாம் பேசணுமோ பேசுகிறாங்க. அது குழந்தைகள் பார்க்குறாங்க, பெரியவங்க பார்க்குறாங்க. அதையெல்லாம் தாண்டி சமூகத்தில் பொறுப்புணர்வு மிக்க சில இயக்குநர்கள், இப்போ சமீபத்தில் பாட்டில் ராதான்னு ஒரு திரைப்படத்தோட அந்த இது நடந்து ப்ரொமோஷன் விழா நடந்தது. அதில் மிஸ்கின் அவர்கள் பேசின பேச்சு வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க, ரொம்ப ஆபாசத்தின் உச்சமாக இருந்தது இல்லையா? அது எல்லாருமே நம்ம கேட்டோம். அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி பத்திரிகையாளர் பிஸ்மி அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் பேசின உருப்படியான ஒரே வீடியோ இதுதான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டிங்கன்னா உருப்படியான வீடியோ இல்லை, ஒழுங்காக வந்து கரெக்டாக சொல்லியிருக்க ஒரே வீடியோ இதுதான்.
ம்
எனக்கு அதுக்கு முன்னாடி வந்து ஒரே ஒரு விஷயத்தை வந்து நான் இங்கே சொல்லிடுறேன்.
ம்
ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட்டில் நிறைய இயக்குநர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அமீர், பாரஞ்சித் எல்லாருமே இருந்தாங்க, வெற்றிமாறன் எல்லாம் இருந்தாங்க.
ம்
பாரஞ்சித் அவர்கள் வந்து ஆக்ரோஷமாக பேசியிருந்தார் அந்த மேடையில்.
ஆமாம்,
அப்போ அமீர் வந்து மைக்கை பிடிக்கிட்டு ஏன் அவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு வந்து சொன்னார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
அது ஒரு அது ஜாதி ரீதியிலான ஒரு டாபிக்.
இல்லை இல்லை அது அதை விட்டுருங்க, அதை வந்து இது இது இந்த இடம் கிடையாது, நம்ம வேறு இடத்துல பேசிக்கலாம்னு சொல்லி அமீர் அவர்கள் வந்து நியாயமாக வந்து அதை வந்து கலந்துக்கிட்டு அதை வந்து இது பண்ணார். அன்றைக்கி வந்து அதுக்கப்புறம் வந்து பேச்சை மாற்றிட்டு வேறு இதுக்கு போயிட்டாங்க. சரிங்களா?
ம்
இவ்வளோ பேசுகிறாரு இவர் மிஸ்கின், டேரக்டர் மிஸ்கின் அவர் இவ்வளோ பேசும்போது அங்கே உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்களே, இவங்கெல்லாம் என்ன மாதிரி இதுன்னு கேட்குறேன் நான். உட்காந்து அதை கண்ட்ரோல் பண்ணவா வேணாமா சார்? இந்த மாதிரிலாம் பேசுகிறேன் சார். மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குங்க. மேடை நாகரிகம் என்பது ஒருத்தருடைய புகழை பாடுறது தான் மேடை நாகரிகம். உங்கள் வாய்க்கு வந்ததை பேசுறதுக்கு வந்து மேடை நாகரிகம் கிடையாது. முதல்ல அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. நீங்கள் போய் திட்டுறது இருந்தால் நீங்கள் ஒரு தனியாக ஒரு சேனல் ஆரம்பித்து அங்கே போயிட்டு உக்காந்துக்கிட்டு நீங்கள் என்ன வேணாலும் திட்டுங்க, யாரை வேணாலும் திட்டுங்க, என்ன அசிங்க அசிங்கமாக பேசணுமோ பேசுங்க, யாரும் உங்களை கேள்வி கேட்க போகிறது கிடையாது. பொதுவெளியில் உட்காந்துக்கிட்டு பொது மேடையில் அத்தனை பேர் பார்க்குற அந்த மேடையில் அத்தனை இயக்குநர்கள்லாம் அங்கே உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் அந்த இயக்குநர்கள்லாம் நான் கேட்குறேன், நீங்களாம் வந்து பெரிய பெரிய ஜாம்பவங்கள் தானே, பெரிய பெரிய படங்கள் எடுத்தவங்க தானே. உட்காந்து ஒரு இயக்குனர் வந்து இந்த மாதிரி இவ்வளோ அசிங்கமாக கீழ்த்தனமான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாரு, நீங்கள் இதை கேள்வி கேட்கணுமா வேணாமா? எதுக்கு சார் இந்த மாதிரி பேசுகிறீங்க? கம் ஏங்க மைக் ஆஃப் பண்ண முடியாதாங்க? நான் கேட்குறேங்க, மைக் ஆஃப் பண்ண முடியாதாங்க
இல்லை, இந்த மாதிரி வார்த்தைகளை tamil சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தியவரே அந்த மேடையில் இருந்த வெற்றிமாறன் அவர்களும் ஒருத்தர் தானே.
சார்? அதான் சார், இந்த மாதிரி கேவலமான படங்கள் எடுக்கிறது, அப்பன் நடிக்கிற மாதிரி காட்சிகளை வைக்கிறது, இப்போல்லாம் பார்க்குறது இங்கே த பல தற்கொலைகள் சுற்றிங்குதுங்க.
ம் போலீஸ் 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 அடிக்கிற மாதிரி
சரிங்களா? போலீஸ் அடிக்கிறது, போலீஸ் அடிக்கிறது, வெட்டுறது, குத்துறது, அப்பா அம்மாவை அடிக்கிறது, மதிக்காமல் போகிறது, வாய்க்கு வந்த வார்த்தைகளை பேசுறது, கஞ்சா கடத்துறது, இந்த அபீல் கடத்துறது, இந்த மாதிரி பே இந்த மாதிரி படங்களை எடுத்து எடுத்து தான் இங்கே ஏற்கனவே பல தற்கொலைகளாக சுற்றிங்குதுங்க. இன்னும் இந்த படங்களை பார்த்துட்டு இன்னும் தற்கொலைகளாக சுற்றிக்கிட்டு இருங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அசிங்கமான வார்த்தைகள் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதுல யார் சார்? அந்த காலத்துல தான் படம் எடுத்தாங்க சார். இப்படியா சார் அசிங்கமாக படம் எடுத்தாங்க? ஒரு கே எஸ் ரவிக்குமார், ஒரு பி வாசு, ஒரு பாரதி ராஜா, இவங்களாம் படம் எடுத்தாங்க சார். இவங்க எடுக்காத படத்தை நீங்கள் எடுத்து கிழிச்சி முடிச்சிட்டிங்க. நான் கேட்குறேன், தெரியாம கேட்குறேன், இவங்களாம் எடுக்காத படத்தை நீங்கள் கிழிச்சிட்டிங்க. ஏன் திருலோகச்சந்திர ஐயா எடுக்கலையா? ஏபி ஸ்ரீதர் ஐயா படம் எடுக்கலையா? இவங்களாம் படமே எடுக்கலையா? இவங்க எடுக்காத படத்தை நீங்கள் எடுத்து கிழிச்சிட்டிங்க.
சான்றோ தேவர், சின்னப்பா தேவர்.
எவ்வளோ பேர் இருக்காங்க சார் சொல்லலாம் சார். பழைய டைரக்டர் எவ்வளோ பேர் இருக்காங்க சார்.
ம்
சார் மறைந்த மறைந்த முன்னாள் நடிகர் அண்ணன் மனோபாலா அண்ணன் எடுத்துக்கங்க. அவர் என்ன அழகான படம்லாம் எடுத்திருக்காரு தெரியுமா சார்?
ம்
அவர் எவ்வளோ குடும்பங்களுக்கு தேவையான கதைகளை கொடுத்துருக்காரு. விசு இவரெல்லாம் எடுக்காத படத்தை நீங்கள் எடுத்து கிழிச்சிட்டீங்க. நான் கேட்குறேன், எவ்வளோ எவ்வளோ டைரக்டர் சொல்லலாம் சார்? இந்த மாதிரி பல டைரக்டர் இருக்காங்க சார்.
ம்
இவங்களாம் இந்த மாதிரி ஆபாசமான வார்த்தைகள், இல்லை ஆபாசமாக அருவருக்கத்தக்கமான காட்சிகள், இந்த மாதிரி இல்லாமல் படத்தை வச்சாங்க. இளைஞர் சமுதாயத்தை கெட்டு குட்டிச்சோராக்கி வச்சிருக்காங்க சார். ஒரு தலைமுறையே கெட்டு குட்டிச்சோராகிறாங்க. அதில் ஒரு நடிகர் பாதி குட்டிச்சோராகி வச்சிருக்கான். இந்த மாதிரி இயக்குநர்கள் கே தேவையில்லாத வார்த்தைகளை பேசி இன்னும் பாதி குட்டிச்சோராகி வச்சிருக்காங்க. உண்மை சொல்ல போனால் தான். நீங்கள் ரோட்டில் போங்க சார், அசால்ட்டாக வரும் சார். இப்போ அந்த சின்ன பசங்க மத்தியில் அசால்ட்டாக அந்த வார்த்தை வரும் சார். நீங்கள் வேணால் போய் சும்மா போங்க சார், ஒரு கிரிக்கெட் விளையாடுற இடத்துக்கு போயிட்டு பாருங்க சார்.
ம் அது ஸ்கூல் பசங்க.
பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு தான் சார் இருக்கும் உனக்கு.
ம்
அசால்ட்டாக வரும் அந்த அந்த மாதிரி இந்த மாதிரி பேட் வார்த்தைகள்.
அந்த சம்மந்தமாக விஷயமா அவர் பிஸ்மி அவர்கள் பேசும்போது கூட, நான் மட்டும் அந்த பட விழாவில் இருந்திருந்தேன் அப்படின்னா என் காலில் கிடக்கிற செருப்பை கலட்டி அடிச்சிருப்பேன் மிஸ்கினை.
அட்லீஸ்ட் மூஞ்சில காரியாக துப்பியிருப்பேன் அவரோட அநாகரிகமான செயலுக்கு அப்படின்ட்டு இருக்காரு.
போக வேண்டியது தானே சார். யார் சார் வேணான்னாங்க? இவர் யாராவது போக வேணாம்னு சொன்னாங்களா? போய் அடிங்க. இப்போ நான் மிஸ்கின் வீடு தெரியாதா? மிஸ்கின் ஆஃபீஸ் தெரியாதா? போய் நேராக போய் எதுக்கு யூடியூப்பில் உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கணும்? நேராக ஒரு ஆஃபீஸ்க்கு போங்க, ஒரு வீட்டுக்கு போங்க. இந்த மாதிரி நான் வந்திருக்கேன், எப்படி நீ பேசலாம், போய் போய் நேரில் போய் கேள்வி கேட்க சொல்லுங்கள். யாராச்சும் வேணான்னாங்களா இவரை? நான் தெரியாம யாராச்சும் இவர் வேணான்னாங்களா சார்? இல்லை இல்லை, நீங்கள் மிஸ்கின் வீட்டு பக்கம் போகக்கூடாது, நீங்கள் மிஸ்கின் ஆஃபீஸ் வீட்டு ஆஃபீஸ் பக்கம் போகக்கூடாது, எப்படி யாராச்சும் தடுத்தாங்களாமா? எதுக்கு சும்மா சும்மா இப்போ அவர் ஒரு பப்ளிசிட்டி தரேன்னா இவர் அவர் வச்சு இவர் ஒரு பப்ளிசிட்டி தேடிட்டு இருக்காரு. இது நம்ம பேச நம்மளும் ஒரு பப்ளிசிட்டி தரேன்னு ஒண்ணுங்க. இப்போ நம்ம இருக்கிற உண்மையை தானே சொன்னோம். இப்போ மிஸ்கின் தைரியம் வந்து இப்போ மிஸ்கின் வீட்டு வாசலில் போய் நிற்க சொல்லு, இப்போ மிஸ்கின் ஆஃபீஸுக்கு போய் நிற்க சொல்லு.
ம்
யாராச்சும் வேணான்னாங்களா அவரு? எனக்கு தெரியாம யாராச்சும் வேணான்னாங்களா? நீங்கள் போய் சொல்லுங்கள்.
இந்த அப்புறம் மறுபடியும் ரொம்ப மோசமான ஒரு வார்த்தை சொல்றாரு. இளையராஜாவுக்கு சூடு சொரணன்னு ஏதாவது ஒன்று இருக்குதா? இருந்தா மிஸ்கின் வந்து இவ்வளோ கேவலமா இளையராஜாவை பத்தி பேசுறதுக்கு எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றாம இருக்கிறாரு, உண்மையில அவருக்கு சூடு சொரணை இருக்குதா? அவர்லாம் வந்து ஒரு இசை ஞானியா அப்படின்னு கேட்கிறாரு மிஸ்கின்.
தெருவில் போகும்போது நம்ம நைட்டில் நிறைய நாய்ங்க குலைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல. நீங்கள் நடந்து போங்க ஒரு இருட்டில் நைட் ஒரு பன்னெண்டு மணிக்கு பதினொரு மணிக்கு எல்லாம் நடந்து போனீங்கன்னா தெருக்களில் நிறைய நாய்கள் குலைக்கும் நம்மளை பார்த்து.
ம்
நம்ம எல்லா நாயும் பார்த்து திரும்ப நம்ம கல் எல்லாம் அடிச்சுட்டு போவோமா?
ம்
நம்ம மட்டும் கம்முன்னு போனோம்னா அது ஒன்றும் ஒன்றும் பண்ணாது.
ம்
அது மட்டும் குலைச்சிட்டு நாய் குலைச்சிட்டு போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் எல்லா நிகழ்வுகளும். யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தரை பார்த்து விமர்சனம் பண்ணுறதுல எல்லாத்துக்கும் வந்து கவுண்டர் கொடுத்துட்டு இருக்க முடியாதுங்க. உண்மையை சொல்ல போனால் தான் எல்லா விஷயத்துக்காகவும் கவுண்டர்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. இவர் பேசுவார். இப்போ இவரை கூட தான் ஆயிரத்தி எட்டு பேர் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இவர் என்ன வீடியோ பேச விட்டாங்களா, இல்லை இவங்க உண்மையை பேச ஆரம்பிச்சிட்டாங்களா? இப்போலாம் சொல்லுங்கள். இவங்களை இவங்களை விமர்சனம் பண்ணாத விமர்சனமாங்க. இப்போ இவங்க வந்து வீடியோ பேச நிறுத்திட்டாங்களா, இல்லை வந்து திருந்தி நல்ல உள்ளங்க நாங்கள் இதுக்கப்புறம் நேர்மையாக தாங்க பேசுவோம், உண்மையை மட்டும் தாங்க பேசுவோம், யார் காசு கொடுத்தாலும் நாங்கள் உண்மையை மட்டும் தாங்க பேசணும் இவங்க பேசுகிறாங்களா? நீங்கள் போய் சொல்லுங்கள். இல்லை அந்த மாதிரி மாறிட்டாங்களா அவங்க? கிடையாது. இல்லை சார், நம்ம வீட்டில் சாக்கடை நாற்று அடிக்குதுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சாக்கடையை முதல்ல க்ளீன் பண்ணணும் சார். அதுக்கப்புறம் தான் பக்கத்து வீடு எதிர் வீட்டில் இருக்கிற சாக்கடை நாற்று அடிக்கிறதை பற்றி நம்ம பேச முடியும். நம்ம வீட்லேயே இங்கே நாற்று அடிக்குது, நாம் எதிர் வீட்டுக்காரங்க போய் சண்டைக்கு போக முடியுமா? யோ உங்கள் வீட்டில் இருக்கிற சாக்கடை நாற்று அடிக்குதா முதல்ல க்ளீன் பண்ணி நம்ம பேச முடியுமா? அந்த மாதிரி தான் இந்த நிகழ்வு எல்லாம் பார்க்கும்போது முதல்ல நாம் வந்து உத்தமனாக இருக்கணும், நாம் தூயவனாக இருக்கணும். நாம் வந்து காசை வாங்கிட்டு எவனுக்கும் வந்து ஜால்ரா போடவும் கூடாது, காசை வாங்கிட்டு ஒரு நடிகரை டீக்ரேட் பண்ணவும் கூடாதுன்றதுல தெளிவாக இருக்கணும். முதல்ல அப்படி இருந்தால் வேணால் இவங்க மற்றவங்களை பற்றி பேசலாம்.
இல்லை, இயக்குனர் சங்கத்தில் மிஸ்கின் மேலே புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியலை. இப்போ உதயநிதி அவர்கள் கூட இவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவரை வச்சு ஒரு படம் சைக்கோன்னு ஒரு படம் எடுத்தவர் மிஸ்கின்னு. முக்காவாசி திரையுலகத்தில் யார் தப்பு பண்ணாலும் உதயநிதி நடவடிக்கை எடுக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு சினிமாவில் வந்து பாப்புலாரிட்டி அதிகம்.
ஐயா நான் ஒன்றே கேட்குறேன், இது வரைக்கும் எந்த சங்கத்தில் என்ன வந்து நிலைப்பாடு எடுத்து நடந்து முடிஞ்சிருக்கு? ஏதாச்சும் ஒரு தீர்வு நடந்திருக்கு இது வரைக்கும்? ஆயிரத்தெட்டு சங்கங்கள் இருக்குங்க சினிமா துறையிலே, அத்தனை சங்கங்கள் இருக்குது. இன்னமும் போராட்டம் சார். ஒன்று சார், சிம்பிளாக ஒரே லாஜிக் சொல்கிறேன் சார். ஒரு இடத்துல வந்து ஒரு பாரிஸ் கார்னரில் ஒரு போக்குவரத்தோடைய விஷயம் ஒரு டிப்போ ஒன்று இருக்குது சார். எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசில் நான் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் சார்.
ம்
அங்கே எல்லா திரும்பவும் திரும்ப போராட்டம் நடந்துட்டு தான் இருக்குது. இவங்க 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 ஓட்டு போட்டு இவங்க தான் அந்த இதுவே நியமிக்கிறாங்க நினைக்கிறேன். அந்த என்ன சொல்லுவாங்க, தொழில் தொழிற்சங்க தங்க தலைவரை இவங்க தான் நியமிக்கிறாங்க அங்கே.
ம் ஆ
இவங்க தானே சார் நியமிக்கிறாங்க. ஆனால் எதுக்கு சார் ஆர்ப்பாட்டம் நடக்குது? அப்போ தொழிற்சங்கங்கள் எதுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுதுல. இப்போ அவர் எழுதா இல்லையா?
ம்
அந்த மாதிரி இங்கே ஆயிரத்தெட்டு சங்கங்கள் இருக்குது. இது என்ன தீர்வு நடந்திருக்கு நீங்கள் சொல்லுங்கள், என்ன தீர்வு நடந்திருக்கு? தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்று இருக்குது, அது எதுக்கு இருக்குது, என்ன நடந்திருக்கு, எங்கே இப்போ தயாரிப்பாளர் எங்கேயா போனான், எங்கே போனான், எங்கே என்ன ஆனா, பெரிய பெரிய நிறுவனங்கள் என்ன ஆச்சு, எதுக்கு ஹீரோக்கள் சம்பளம் கொடுக்குறீங்க, ஏதாச்சும் கே ஏதாச்சும் ஒரு கட்டுப்பாடு இருக்கா? இல்லை ஏதாச்சும் ஒரு கட்டுப்பாடு இருக்கா? நான் ஒன்றும் கிடையாது. இயக்குனர் சங்கம்னு ஒன்று இருக்குது, என்ன கட்டுப்பாடு இருக்குது? இயக்குநர்கள் எங்கே அடுத்த படத்துக்கு இந்த இயக்குநர்கள் ஏன் வாய்ப்பு கிடைக்கல? நல்ல படங்கள் எடுத்த இயக்குநர்கள் வாய்ப்பு கிடைக்கல, எடுத்த இயக்குநர்கள் எடுத்து நம்மளை சாவடிக்கிறானுங்க. இத்தனை கோடி செலவில் படத்தை எடுத்து சாவடி என்ன என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க? நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்குது, எத்தனையோ நடிகர்கள் வந்து இன்னமும் வாய்ப்பு, நல்ல நல்ல நடிகர்களாக வாய்ப்பே இல்லாமல் இருக்காங்க. என்ன ஆச்சு? ஒரு படத்தில் எடுத்திங்கன்னா குறைஞ்சது இரநூறு முந்நூறு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க ஒவ்வொரு படத்துலையும். ஒரு ரெண்டாயிரம், ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எண்பதுகளில் வந்த படத்தில் குறைஞ்சி ஒரு படத்தில் ஆர்டிஸ்ட் மட்டும் கணக்கு பண்ணுங்க சார், இரநூறு முந்நூறு ஆர்டிஸ்ட் இருப்பான் சார். இப்போ வர படத்தில் எத்தனை ஆர்டிஸ்டாக இருக்கான்? மொத்தத்தில் ஐம்பது ஆர்டிஸ்ட் இருக்காங்க சார். மொத்தமே கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு பெரிய ஆர்டிஸ்ட்டு, மீதி ஒரு பத்து சின்ன ஆர்டிஸ்ட், அவ்வளோதான். ரோலுக்கு ஏற்ற முடிஞ்சு போயிடுச்சா? எங்கே இருக்காங்க? எந்த சார்? ஒரு நிறைய படத்தில் படத்தை எடுத்து பாருங்கள் சார். சந்திரமுகி படம் தான் எடுத்து பாருங்கள் சார், விசுவோட படம்லாம் எடுத்து பாருங்கள் சார், பாரதிராஜா படம்லாம் எடுத்து பாருங்கள் சார். பாரதிராஜா படத்தில் அமலாவுக்கு ஒரு தம்பியாக நடிச்சிட்டு இருப்பான். அவன் ஆற்ற கடக்கும் போது டைலாக் பேசுவான்.
ம்
அந்த பையனோட ஃபோட்டோ இப்போ இருக்குது சார், மீம் போட்டு கொண்டாடிட்டு இருக்கீங்க சார். அந்த கேரக்டர் எப்படி வலுவாக நிற்குது? இப்போ இருக்கு நிற்குதா? ஒரு கேரக்டர் நிற்குதா என்ன படத்தில்? இதுக்கெல்லாம் என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? ஒன்றும் கிடையாது. ஒரு ஓ சார், எந்த சங்கத்தாலையும் ஒரு தீர்வு நடக்க போகிறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது சார். சும்மா மாறி மாறி இவன் அவரை, அவர் இவரை, அப்புறம் இது சம்மந்தமாக பத்து வீடியோ பத்து மீடியா எப்படின்னு சொல்லி ப அது பப்ளிசிட்டி ஆகும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இதில் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது, ஒன்றும் நடக்காது. இந்த விவேக் அண்ணன் சொல்லுவார்ல, இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு? ஒன்றும் நடக்கல. அதே தான் இப்பவும்
இப்போ சொல்லாரு, இப்போ வர்ற tamil படங்கள்லாம் ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்கிறது இல்லை, குப்பை படங்களாக வருது. அது வந்து tamil சினிமா செத்து போயிட்டு இருக்குது. அப்போ இந்த மாதிரியான கேவலமாக அநாகரிகமான இந்த மாதிரி இயக்குநர்கள் பேசுனா அது மக்கள் மத்தியில் ஒரு பிரபலமாகவும் படம் ஓடுறதுக்கு ஒரு விளம்பரம் கிடைக்குங்கிற மாதிரி பேசுகிறார்.
பேசட்டும் சார். படம் நல்லா இருந்தால் தானாக ஓட போகுது.
ம்
நீங்கள் எதுக்கு விளம்பரப்படுத்துறீங்க?
ம்
மதகஜராஜா பதிமூணு வருஷமாக எப்படி சொல்கிற கிடப்பில் போட்டு பூட்டி வச்சிருந்த படம் இப்போ வெளியே வந்து ஓடலையா?
ஆமாம். ம்
யாராச்சும் வந்து கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணாங்களா? இல்லை சுந்தர்சி அவர்கள் மேடையில் வந்து அசிங்க அசிங்கமாக பேசி இந்த படத்துக்காக விளம்பரம் பண்ணாரா?
ம்
இல்லை விஷால் அவர்கள் வந்து அசிங்க அசிங்கமாக பேசி இந்த படத்தை விளம்பரம் பண்ணாருந்தாரா? படம் மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணிச்சு, படம் ஓடிச்சு, முடிஞ்சு போயிடுச்சு. எவ்வளோ படங்கள் உதாரணம் சொல்லலாம் சார். சும்மா இவங்க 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 நான் ஒரு காரணம் சொல்ல வேண்டியது உட்காந்துக்கிட்டு இந்த படத்தை விளம்பரத்துக்காக இது கண்டு இவங்க பப்ளிசிட்டி பண்ணிக்க வேண்டியது இவங்களா உட்காந்துக்கிட்டு. இப்போ இந்த படத்தை பப்ளிசிட்டி பண்ண இந்த படம் வந்து பெரிய லெவலில் ஓடிடுமாம்மா? நான் தெரியாம தான் கேட்குறேன். பெரிய லெவலில் ஓடிடுமாம்மா இந்த படம்? இப்போ இப்போ இவர் பேசலாம் இந்த படம் ஓட போகிறது கிடையாது, இவர் பேசிட்டாலும் படம் ஓடிடும் போகிறதும் கிடையாது. எதுக்கு இது தேவையில்லாத வேலை? எனக்கு தெரியாமல் தான் கேட்குறேன். ஒரு படம் என்பது படம் நல்லா இருந்தால் தானாக ஓடும் சார். இங்கே எவன் கூவுனாலும் அந்த படத்தோட வெற்றியை தடுக்க முடியாது, எவன் கூவுனாலும் அந்த படம் தோல்வியும் அடியாது. இதுதான் உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன படம் கண்டென்ட் தான் சார் ஃபஸ்ட்டு பேசும், அதுக்கு அடுத்து தான் சார் ஸ்டார் வேல்யூ எல்லாமே.
ஸோ மிஸ்கின் பேசுனது கூட அது தனக்கான ஒரு விளம்பரமாக நீங்கள் பார்க்குறீங்களா, இல்லைனா வந்து இந்த படத்தை எப்படியாவது மக்கள் மத்தியில் பேச வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு
சார்? அவர் பேசுறதே தப்புன்ற இதுலன்னா அவருக்காக விளம்பரம் ஏன் சார்? ஒரு பொது நாங்கள் ஏன் சார் நம்ம இவ்வளோ நேரமாக என்ன ஒரு மணி நேரமாக இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கீங்களே, ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தை வந்துச்சா சார்? இல்லை தேவையில்லாத ஒரு அசிங்கமான ஒரு வார்த்தை வந்துச்சா?
ம்
பேசும்போது கூட நம்ம பொறுப்போடு பேசியிருக்கோம். இல்லை அவன் இவன்னாச்சும் வந்துச்சா வாயில? நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை.
எவ்வளோ பொறுப்போடு பேசிகிட்டு இருக்கோம். அவருக்கு வேலை இல்லை, இவருக்கு வேலை இல்லை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ பொறுப்புன்னு பேச, ஏன்னா இது எத்தனை பேர் பார்ப்பாங்க, எத்தனை பேருக்கு இது ரீச் ஆகும், எவ்வளோ மக்கள் இதை நம்மளை ரசிக்கிறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம பேசுகிறோம். ஒரு பொது நாகரிகம் கூட இல்லாமல் ஒரு மேடையில் இப்படி பேசுறது எந்த வகையில் நியாயம்?
ஆமாம்.
இது வந்து இப்போ நான் தெரியாம தான் கேட்குறேன். இப்போ ரீச் பண்ண விஷயம் இவர் என்ன சாதி சாதிக்க போகிறாரு? இப்போ இந்த படத்தால் ஒரு பத்து கோடி ரூபாய் லாபம் வந்து சேரப்போதா? இவர் அசிங்கமாக பேசுறதுனால, தேவையில்லாத வார்த்தைகள் பேசுறதுனால இப்போ இவர் வந்து கோடி கோடியாக வந்து கொட்ட போகிறாங்களா இவர் வீட்டு வாசல் எடுத்துன்னு வந்து யாருன்னா? இப்போ ப்ரொமோஷன் ஆயிடுச்சாமா இந்த படம்? இல்லை பெரிய லெவலில் இப்போ வந்து இப்போ ஓப்பனிங்காக காத்திருக்காமா? டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் காத்துட்டு இருக்காங்களாமா? சார் அந்த படத்தை கொடுங்க, மிஸ்கின் மேடையில் பேசிட்டாரு, இந்த படத்தை நாங்கள் வாங்குறது ரெடியாக இருக்குன்னு டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வீட்டு வாசல் வந்து கூஞ்சாங்களாமா? இல்லை கேட்கல. இல்லை தேட்டர் ஓனர்ஸ் எல்லா படத்தையும் தூக்கிட்டு இந்த படத்தை போட போகிறாங்களா தமிழ்நாடு முழுக்க? ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கள் சார். எதுவும் இல்லை, இல்லை எதுவும் நடக்க போகிறது கிடையாது. இல்லை அன்றைக்கி நியூஸ் சார் இது, அவ்வளோதான் சார், அன்றைக்கி செய்தி இது.
இல்லை, அவர் மிஸ்கின் கூட விஜய் சேதுபதி வச்சு ட்ரெயினுன்னு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு இல்லையா, அதுக்கான ரிஹர்சலாக கூட இருக்கலாம். இந்த மாதிரிலாம் பேசினா நல்லா நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி நிறைய.
சரி, சேதுபதிக்கு என்ன சார் ப்ரொமோஷன் பண்ணாங்க? சேதுபதி டைரக்டர் இப்படி கத்திக்கந்தாரா வந்து மேடையில்? இல்லை இப்போ சமீபத்தில் சில மகாராஜா திரைப்படத்துக்கு வந்து இப்படி கத்திந்தாரா டைரக்டர்?
மகா
நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் என்ன பண்ணாங்களா? படம் நல்லா இருந்துச்சு ஓடலையா? படம் நல்லா இருக்கு போச்சு. இதில் என்னது இதில் ட்ரெயின் படத்துக்கு இது அதெல்லாம் அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது சார். இவங்களுக்கு வந்து சார் இங்கே அதான் சொல்கிறேன் சார், இங்கே வந்து ஆள் ஆளுக்கு ஒரு அஜெண்டாவை கையில் எடுத்துக்கிட்டாங்க சார். நம்ம பிரபலமாகணும் எப்படியாச்சும். அதாவது பழைய டைரக்டர்லாம் எவ்வளோ நல்ல நல்ல டைரக்டர்லாம் நம்ம டைம் முடிஞ்சிச்சு, நம்ம ஒதுங்கி உட்காருவோம் போயிட்டு, அவ்வளோதான். அடுத்த தலைமுறை வெளி விட்டு போய் உட்காந்துட்டாங்க. அவங்க எந்த கான்ட்ரவர்சி சிக்கியிருக்காங்களா? இல்லை இன்னி சார் ஒரு கே எஸ் ரவிக்குமார் எத்தனை ஜேர்னலில் படம் எடுத்திருக்காரு, எத்தனை நடிகர்கள் வச்சு படம் வச்சிருக்காரு, அவர் என்ன வாயை விட்டு உளறிட்டு இருக்காரா?
விக் விக்ரமன்,
விக்ரமன் ஐயா எடுத்துங்க, அப்புறம் நம்ம ஐயா பி வாசு ஐயா எடுத்துங்க, சந்தான பாரதி, மனோபாலா, பல இயக்குநர்களை சொல்லலாம் சார்.
ம்
இன்றைக்கி சுந்தர்சி அண்ணன், நம்ம இவர் பாரதி ராஜா, பாக்கியராஜ், பாக்கியராஜ் கொடுக்காத குடும்ப படங்களா சார் இவங்களுக்கு விட்டு குட்டு கிழிச்சிட போகிறாங்க.
சுந்தர்சி.
நான் கேட்குறேன், பாக்கியராஜ் தான் உட்காந்து வாயாட்டுக்கிறாரா? இப்போ தான் உட்காந்து எங்கேயாச்சும் பேசிகிட்டு இருக்காரா? நான் வந்து படம் எடுத்து புளுத்திப்பா, நான் வந்து பெரிய ஆளுப்பா, என்ன மாதிரிலாம் எவனாலையும் பண்ண முடியாது. இன்றைக்கி அவருக்கு பேர் ஸ்க்ரீன் பிளே மன்னன் தான் பேர், அவருடைய பட்ட பேர்.
ஆமாம்.
அவர் என்ன நீங்கள் உட்காந்து உட்காந்து இது பண்ணிட்டு இருக்காரா? தன்னை பிரபகண்டா படுத்திட்டு இருக்காரா? ஒன்றும் கிடையாது சார். சார் இங்கே வந்து யாருக்கிட்டையுமே சரக்கு இல்லை சார். உண்மையை சொல்ல போனால் அதான் சார், யாருக்கிட்டையுமே சரக்கு கிடையாது. சினிமா வியாபாரத்தனமும் மாறிடுச்சு. கதை இலாக்கான்ற ஒரு இலாக்காவே கிடையாது எந்த இயக்குநர்கிட்டையும்.
ம்
எந்த இயக்குனர் கூட கதை இலாக்காவுக்கு அங்கே டீமை போட்டு வச்சிருக்காரு. ஒருத்தர் காட்டுக்கு பார்க்கலாம் நீங்கள். கதை இலாக்கான்ட்டு போக வேண்டியது பத்து சீன் எடுக்க வேண்டியது, எடிட்டரை வச்சு மெர்ஜ் பண்ண வேண்டியது, டமுக்கு டமுக்குன்னு ஒரு மியூசிக்கை போட வேண்டியது, ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியது, அப்பா படம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போயிடுச்சு. இல்லைன்னா எல்லா படத்துலேருந்து ஒரு சீனை உரிய ஒரு படமாக எடுக்க வேண்டியது. என்னத்தை இவங்ககிட்ட கதை இலாக்கா இருக்குது? என்ன கதை இருக்குது இவங்ககிட்ட சார்? டெக்னாலஜி இல்லை.
நாடு வந்து பெரிய லெவலில் வளர்ச்சி அடையாத போதே அவ்வளோ கதைகளை வச்சுருந்தாங்க சார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இயக்குநர்கிட்டையும் அவ்வளோ கதை இருக்கும். சிம்பிளாக ஒரு கதையை வச்சு அழகாக ஒரு ரெண்டரை மணி நேரம் படத்தை அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக கொடுப்பாங்க. இத்தனை டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, இத்தனை சாஃப்ட்வேர்கள் வளர்ந்துருக்கு, இவ்வளோ நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் போது ஒருத்தங்கிட்டையும் கதை கிடைக்கல. அப்போ எந்த லட்சத்தில் இவனுங்க வளர்ந்துருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. இதுதான் உண்மை. டெக்னாலஜி சார், டிவியே இல்லாத காலத்தில் சார், டிவி ரேடியோவே இல்லாத காலத்தில் அந்த இயக்குநர்கள்கிட்ட அவ்வளோ கதை வச்சுருந்தாங்க சார். வித்தியாசம் வித்தியாசமான ஸ்க்ரீன் பிளேயில் படம் பண்ணாங்க சார். இவனுக்கிட்ட என்ன சார் இருக்குது? நீங்கள் பதில் சொல்லுங்கள் சார். இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு சார். உலகத்தில் நடக்கிற எந்த நிகழ்வு ஒரு நொடியில் நீங்கள் பார்த்துடலாம் சார் இங்கே, சரிங்களா? ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்கும், அது என்ன ரன் அடிச்சாங்கன்றது மறுநாள் ரேடியோ பார்த்தா நம்ம கற்றுப்போம். ஒரு நாளாக நமக்கு அந்த செய்தி வந்து சேர்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சார்?
ஆமாம்.
இனி எல்லா டெக்னாலஜியும் உங்கள் கையில் வச்சுருக்கீங்க.
ம்.
என்னத்த உங்கள்கிட்ட நாலேஜ் இருக்குது? இன்னும் என்ன நாலேஜ் இருக்குது? இயக்குனர் என்ன நாலேஜ் இருக்குது? என்ன கதை இருக்குது? ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இவங்க இவங்க யாருக்குமே சிந்திக்கும் திறமையும் கிடையாது, ஒரு திறமையும் கிடையாது. இருக்கிறத வச்சு எப்படி பணம் சம்பாதிக்கலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதான் உண்மை இங்கே சொல்ல போனால்.
ஸோ இப்போ கடைசியாக வந்து மிஸ்கின் அவரோட இந்த அருவருக்கத்தக்க ஆபாசமான பேச்சு கண்டிக்கத்தக்கது. ஆனால் எந்த சைடுமே வந்து ஒரு எதிர்வினை வரவே இல்லையே சார்.
எந்த சைடுல வந்து சார்? எல்லாம் சமூக வலைத்தளம் திட்டி சார்.
ஒரு இயக்குனர் சங்கமோ தயாரிப்பாளர் சங்கமோ இல்லை, நீங்கள் சமூக வளத்தில் யார் வேணா திட்டலாம். அது ஒரு பொறுப்பு மிக்க ஒரு சினிமா துறையில இருந்து தயாரிப்பாளர் சங்கமோ இயக்குனர் சங்கமோ பெப்சியோ அந்த இருபத்தி நாலு கிராஃப்டோ.
சார் உங்களுக்கு நான் தெளிவாக இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கம் கொடுத்தேன்.
ம்
எந்த சங்கமும் அவங்களுடைய இதுக்காக மட்டும்தான் இயங்கும் சார்னு சொன்னேன். பொது வாழ்க்கையில் அதாவது நம்ம இந்த இதில் பிறந்துட்டு நம்ம இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறது தப்பு. எந்த சங்கங்கள் வந்து இங்கே நியாயத்துக்காக போராடி இருக்கு?
ம்
எந்த தயாரிப்பாளர் சங்கம் வந்து நியாயத்துக்காக போராடி இருக்கு? எந்த இயக்குனர் சங்கம் வந்து நியாயத்துக்காக போராடி இருக்கு? முதல்ல பதில் சொல்லுங்கள் நீங்கள்.
ம்
அடாகப்பா இந்த டைரக்டர் எடுத்துட்றா, எத்தனை வெற்றிகள் கொடுத்துட்றா, அந்த டைரக்டர் வாய்ப்பு இல்லைடா, அந்த டைரக்டர் நம்ம இன்னும் ரெண்டு மூணு படம் வாய்ப்பு வாங்கி தரணும் சங்கங்கள் வந்து இறங்கி வந்து பண்ணிச்சான். இது என்ன கேள்வி? ஆள் ஆள் ஒரு ரூல்ஸ் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான போது தாங்க பண்ணுவாங்க.
ஆ
மற்றவங்களுக்கு தேவையான போதெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க, சரிங்களா? அவங்களுக்கு என்ன தேவையோ அப்போ மட்டும் தான் பண்ணுவாங்க. இதுதான் உண்மை. இதுதான் இங்கே இருக்கிற சங்க சினிமா சங்கங்களோட நிகழ்வே அதுதான். நம்ம கேள்வி கேட்டால் ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கலாம் சார். நம்ம இந்த தொழில் நம்மளே பேசுறது ஒரு மாதிரி தான் இருக்கும். தயவுசெய்து விட்டுருங்க. எந்த சங்கமும் இங்கே உருப்படியாக இயங்குறதும் கிடையாது. அவங்கவுங்க சுயலாபத்துக்காக தான் எல்லாம் இங்கே இயங்கிட்டு இருக்கு உண்மையை சொல்லப்போனால்.
நன்றி, வணக்கம்.
Thank you sir.